Hi friends, welcome to Thoughtful Maths. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 2024ல் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபும் 2025ல் வந்து ஒரு வேலைக்கு போகிற ஒரு ஒர்க்கிங் உமனோட ஃபோட்டோ தான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படின்னு தான் இதை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். எத்தனை பேர் இந்த வீடியோ வந்து ஹவுஸ் ஒய்ஃப் வந்து பார்க்குறீங்கன்னு தெரியாது. எல்லாருக்குமே வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அது கூடவே இந்த ஃபோட்டோவில் வர்ற மாதிரி உங்களோட கனவும் வந்து நிறைவேறத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு நியூ இயர் அப்படின்னு வந்துட்டாவே ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம். நீங்கள் எந்த மாதிரி ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க அப்படின்னு தெரில. என்னுடைய ரெசல்யூஷன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஷெடியூலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு டெய்லி பிளான் வந்து இருக்கும். அந்த டெய்லி பிளானை வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். நான் பார்த்தீங்க அப்படின்னா நான் மார்னிங் ஸ்டடி வந்து பண்ண மாட்டேன். நான் எப்போதுமே வந்து நைட் ஸ்டடி தான் வந்து பண்ணுவேன். நான் வந்து மார்னிங் எந்திரிக்க 6, 6:30 வந்து ஆகிடும். இப்போ வந்து நான் மார்னிங் வந்து சீக்கிரம் எந்திரிக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். எத்தனை பேர் என்ன மாதிரி சீக்கிரம் எந்திரிச்சிட்ருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு தெரில. அப்படி நினச்சிங்க அப்படின்னா மொதல் நாளே வந்து சீக்கிரம் வந்து எந்திரிக்காதீங்க. ஏன் அப்படின்னா மொதல் நாள் எந்திரிச்சிங்க அப்படின்னா ஒரு 10 நாள் எந்திரிப்போம், அதுக்கப்புறம் நமக்கு டயர்டு வந்துடும். இப்போ நீங்கள் 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீக்கோ இல்லை 10 நாளைக்கு ஒரு தடவை ஆஃப் அன் ஹவர் ஆஃப் அன் ஹவராக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நீங்கள் ஒரு 6 மந்த்துக்குள்ளே வந்து நீங்கள் வந்து 4 o'clock வந்து ரீச் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 6 மந்த்தாக வந்து டைம் இருக்கும். 6 மந்த்தாக வந்து உங்களுக்கு டைம் இருக்கும். அதனால் வந்து இன்றைக்கே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு 4 மணிக்கு வந்து எந்திரிச்சிருப்பேன். இன்றைக்கி வந்து என்னோடய ரெசல்யூஷன் நினச்சிக்காதீங்க. நான் வந்து கிஷோப் அகாடமியோட ஷெடியூல் தான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். சண்டே எழுத வேண்டிய டெஸ்ட்டு நான் போர்ஷன் முடிக்க வந்து மண்டே ஆகிடுச்சு. செவ்வாய்க்கிழமை வந்து டெஸ்ட் எழுதிடலான்னு பார்த்தேன், எழுத முடியல. சரி நைட்டாவது உட்காந்துருவோம் எழுதுறதுக்குன்னு பார்த்தேன். நைட்டும் வந்து தூக்கம் வந்துச்சு, தூங்கியாச்சு. சரி எப்படியாவது 4 மணிக்கு எழுந்திரிச்சு இன்றைக்கி வந்து 2025ஓட ஃபர்ஸ்ட் டே நம்மளோட டார்கெட்டில் ஏதாவது ஒன்று பண்ணோம் அப்படின்னா அந்த டே வந்து ஃபுல்லாக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மட்டுமாவது 4 மணிக்கு எந்திரிக்கலாம் அப்படின்ட்டு 4 மணிக்கு எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு எக்ஸாம் எழுதியாச்சு. 4 மணிக்கு எழுத ஆரம்பித்த எக்ஸாம் 7 o'clock தான் வந்து முடிஞ்சுது. எனக்கு வந்து வேல்யூவேஷன் முடிச்சு எல்லாமே பார்க்குறதுக்கு எனக்கு 7 o'clock வந்து ஆயிடுச்சு. நான் ஷெடியூல் 1 மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 159 தான். இது ஒரு லோ மார்க் தான். பட் நான் வந்து ஷெடியூல் ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணியுமே என்னால் வந்து 160 தான் எடுக்க முடிஞ்சிருக்கு. நான் எவ்வளோ வந்து தமிழில் எவ்வளோ, மேக்ஸில் எவ்வளோ, ஜிஎஸ்சில் எவ்வளோன்னு ஷார்ட்ஸில் வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஆரம்பித்த பாடம் வந்து தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் தான். 10th lesson 9 தான் வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா ஷெட்யூல் 2 வந்து இன்றைக்கி தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். 5 டேஸ் தான் இன்னும் எனக்கு டைம் இருக்குது. சண்டேக்குள்ளே என்னால் முடிக்க முடியுமான்னு தெரில. முடிச்சிட்டேன் அப்படின்னா அதே மாதிரி ஒரு எக்ஸாம் எழுதுகிற வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து படித்து நோட்ஸ் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1 ஹவர் இருக்கும். 11 o'clock போல் தான் இது வந்து படிக்க ஆரம்பித்தேன். 11 to 12 வந்து ஒரு 4 பேஜ் படிச்சிருப்பேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஈவினிங் ஆகிடுச்சு. ஒரு 4 to 5:30 வரைக்கும் பொருளாதாரம் வந்து இந்திய மேம்பாட்டு அனுபவங்கள் எக்கனாமிக்ஸ் பாடம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு 4-5 பேஜஸ் வந்து படிச்சிருக்கேன். ஏன்னா என்னோடய ஷெடியூலை வந்து நான் வந்து இப்படி படித்தா தான் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து என்னோடய நோட்ஸ் வந்து எப்படி நான் எடுக்கிறேன், நோட் மேக்கிங் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்படி நோட்ஸ் எடுக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.